Hi, welcome, welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. யார் இருக்கீங்க? சேட் பண்ணுங்க. Hi hi. Welcome, welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. யார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள், சேட் பண்ணுங்கள். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? ஆடி கடைசி வெள்ளி. நாங்கள் எங்கள் ஊரில் கோயிலுக்கு போனோம் எல்லோரும். அப்புறம் அங்கே குத்து விளக்கு பூஜை வச்சாங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தோம். உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி விளக்கு பூஜையெல்லாம் வைப்பாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? சைலண்ட் வாட்சஸ் கொஞ்சம் சேட் பண்ணுங்கள். Thank you, thank you so much. என்ன சாப்பாடு? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாரீங்க, முகரையை காமிக்கலைன்னு போயிடுறீங்க, என்ன பண்ணுறது? எங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊரில் மழையா வெயிலா? சேட் பண்ணுங்கள். காலையிலேருந்து சரியான மழை, சுத்தமாக வெயிலே இல்லை, கொஞ்சம் கூட வெறிக்கவே இல்லை, அவ்வளோ மழை வால்பாறையில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிய இரவு வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much நீங்கள் லைவ் வந்ததுக்கு. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நாளைக்கெல்லாம் இந்த வேலை இங்க வந்து செய்யாத வாப்பா. நம்பியில என்னத்தையாவது போய் என்னவா பண்ணி விட்டுருச்சுன்னா அப்புறம் ஒண்ணும் போயிடும் என்ன நீ இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு.
பிந்தி என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையே.
மேக்கப்கார
இப்ப ஒரு மாடல் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதான்.
இந்த பழைய காலத்துல இப்படித்தான் வைப்பாங்க.
என்ன சொல்கிறீங்கன்னு புரியல. சேட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையே.
சாமி.
சாமி பொய்யா? எனக்கு உண்மைதான். உங்களுக்கு பொய்யா இருந்தால் உங்களோட வச்சுக்கோங்க. பிந்தி. யார் இருக்கீங்க? வாங்க, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊரில் சரியான மழை. உங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னா சேட் பண்ணுங்கள். மழையா வெயிலா?
என்ன முக்கியம் இல்லை உங்களுக்கு?
எனக்கு உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். சரியான மழை பெய்யுதுங்க. உங்கள் ஊரில் மழையா? சேட் பண்ணுங்க. Hi, welcome welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. யார் இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அதுதான் இருந்துட்டு பாரு.
My channel, thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. யார் இருக்கீங்க? எப்படி இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சேட் பண்ணுங்கள்.
கேரம் போர்டு விளையாட பிள்ளை.
எங்க நல்லா மழை பெய்யுது. உங்கள் ஊரில் நல்ல மழையா வெயிலா?
அன்னைக்கு இறக்கி வச்சு.
Hi, welcome, welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. யார் இருக்கீங்க? புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.